செப்பனிடல் தொடர்பான கணக்கு, கால்குலேட்டட் ரிப்பேர். வணக்கம் நண்பர்களே, ஹிசாப்பூரின் பிரபலமான மளிகை கடை கடந்த ஒரு வாரமாக மூடப்பட்டுள்ளது. லட்சுமி தனது கடையை புனரமைக்க முடிவு செய்துள்ளார். அக்கா, கடை இன்னும் எத்தனை நாட்கள் மூடப்பட்டிருக்கும்?
கமலா, டைல்ஸ் பொருத்துவது மட்டும்தான் பாக்கி உள்ளது. இன்னும் இதேபோல் எத்தனை டைல்ஸ் வாங்க வேண்டுமென்றுதான் நான் கணக்கிட்டுக் கொண்டிருந்தேன்.
என்னிடம் கொடுங்கள், நான் உங்களுக்கு உதவுகிறேன்.
ஐயோ, இந்த பெண் என்ன செய்கிறாள்?
அக்கா, நான் இந்த டைல்ஸை தரை முழுவதும் வைத்து எண்ணி பார்க்கப் போகிறேன். அப்போதுதான் எத்தனை டைல்ஸ் வாங்க வேண்டும் என்று நமக்கு தெரியும் இல்லையா?
அடியே, அவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லை. முதலில் இந்த டைல்ஸ் என்ன வடிவத்தில் உள்ளது என்று சொல்.
அக்கா, இவற்றின் நான்கு பக்கங்களும் சம நீளத்தை கொண்டிருக்கின்றன. எனவே இது சதுரம்.
இந்த டைல்ஸின் ஒரு பக்கத்தின் நீளம் ஒரு மீட்டர். இப்போது இந்த இன்ச் டேப்பை எடுத்து தரையின் நீளம் மற்றும் அகலத்தை அளவிடு.
ஓ, சரி. ம், நீளம் ஐந்து மீட்டர், அகலம் நான்கு மீட்டர்.
நம்முடைய டைல்ஸ் ஒரு மீட்டர் இன்டூ ஒரு மீட்டர் என்பதால் நீள வாக்கில் ஐந்து டைல்ஸ்களையும் அகல வாக்கில் நான்கு டைல்ஸ்களையும் பதிக்க முடியும். எனவே இந்த தரை முழுவதும் பதிக்க ஐந்து வரிசைகளில் ஒவ்வொரு வரிசையிலும் நான்கு டைல்ஸ்கள் வீதம் ஐந்து இன்டூ நான்கு ஆக மொத்தம் இருபது டைல்ஸ்கள் தேவைப்படும். இந்த டைல்ஸ் மூலம் தரையின் பரப்பளவையும் நாம் கண்டுபிடிக்கலாம்.
என்ன?
பரப்பளவு என்றால் ஒரு பொருள் எவ்வளவு இடத்தை அடைத்துக் கொண்டுள்ளது என்பதை குறிக்கும். உதாரணமாக இந்த தரையில் மொத்தமாக இருபது டைல்ஸை வைக்கலாம். மேலும் ஒவ்வொரு டைல்ஸும் ஒரு மீட்டர் இன்டூ ஒரு மீட்டர். எனவே இந்த தரையின் பரப்பளவு இருபது சதுர மீட்டர்.
சரி, அதோடு இந்த புத்தகத்தை கொண்டும் இந்த தரையின் பரப்பளவை கண்டுபிடிக்க முடியுமா?
பரப்பளவை அளவிட நாம் எப்போதும் ஒரு யூனிட்டுக்கு ஒரு யூனிட் அளவு கொண்ட சதுர வடிவ பொருளை பயன்படுத்துவோம். இதில் யூனிட் என்பது மீட்டர், அடி, அங்குலம், சென்டிமீட்டர் முதலியனவாக இருக்கலாம். அதனால்தான் பரப்பளவு எப்போதும் சதுர மீட்டர், சதுர அங்குலம், சதுர சென்டிமீட்டர் போன்ற சதுர யூனிட்களில் அளவிடப்படுகிறது.
அதே சமயம் ராம்சரண் அவ்வழியாக நடந்து கொண்டே லட்சுமியின் கடையில் இருந்த பழைய பலகையை பார்த்து கிண்டல் செய்கிறார்.
ராம்சரண் பாபு, இன்றுதான் நீங்கள் முதன்முறையாக உண்மையை பேசியிருக்கிறீர்கள். வா கமலா, இந்த பலகைக்கும் நாம் பாலிஷ் போடலாம்.
அடடே அக்கா, அதை எப்படி செய்ய போகிறோம்?
நான் அதற்கு வர்ணம் பூசி அதன் ஓரங்களில் சில விளக்குகளை பொருத்தலாம் என்று யோசிக்கிறேன். ஆனால் விளக்குகளை பொருத்த பலகையின் சுற்றளவை நாம் அளவிட வேண்டும். நீ கேட்பதற்கு முன்பே நானே சொல்லிவிடுகிறேன். சுற்றளவு என்றால் ஒரு வடிவத்தின் எல்லைக்கோட்டின் நீளம்.
இப்போது யோசி, இந்த பலகையின் சுற்றளவை நீ எப்படி கண்டுபிடிப்பாய்?
அக்கா, நான் நான்கு பக்கங்களின் நீளத்தையும் அளந்து அனைத்தையும் ஒன்றாக கூட்டுவேன்.
சபாஷ் கமலா! ஆனால் இதற்கு இன்னொரு வழியும் உள்ளது. இந்த பலகை செவ்வகமாக இருப்பதால் நீ நீளத்தையும் அகலத்தையும் இரண்டு முறை கூட்ட வேண்டும். நீளத்தையும் அகலத்தையும் கூட்டி பின்னர் இரண்டால் பெருக்கவும் செய்யலாம். அதாவது செவ்வகத்தின் சுற்றளவு என்பது அதன் நீளம் மற்றும் அகலத்தின் கூட்டுத்தொகையின் இரண்டு மடங்கு. அதாவது இரண்டு இன்டூ நானூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் பிளஸ் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஈக்குவல் டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சென்டிமீட்டர். அதாவது மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சென்டிமீட்டர் நீளத்திற்கு விளக்குகளை பொருத்த வேண்டும். புரிந்ததா?
ஓ, எனக்கு நன்றாக புரிந்தது அக்கா. உங்களுடன் இருப்பதனால் கணிதம் எனக்கு மிகவும் எளிதாகிவிட்டது.
பார்த்தாயா கமலா, நீ கணிதத்துடன் நட்பு கொண்டதால் உன் வாழ்க்கையே எளிதாகிவிட்டது.